Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். கொஸ்கொடவில் இளைஞன் சுட்டுக் கொலை, துப்பாக்கிதாரிகளின் மோட்டார் சைக்கிள் கண்டுபிடிப்பு. விடுதலை புலிகளின் அமைப்பின் தலைவர் இருந்திருந்தால் இதனை தான் செய்திருப்பார், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு. இனிய பாரதியால் புதைக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் சடலங்கள் தோண்டப்படும் மயானம். பூட்டப்பட்ட அரசியல் சூழ்ச்சி, பிள்ளையான் தொடர்பில் தொடரும் தேடுதல் வேட்டை. செம்மணியில் மேலும் 3 எலும்புக்கூடுகள் கண்டுபிடிப்பு. மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு முகம் கொடுத்துள்ள மஹிந்த, காரணம் கூறும் மொட்டு தரப்பு. பயிற்சியின் போது விபத்துக்குள்ளான போர் விமானம், வெளியான தகவல். 309 ட்ரோன்கள், 8 ஏவுகணைகள், உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல், 16 பேர் பலி, 155 பேர் காயம். சாலையில் சென்றபோது தீப்பிடித்தெரிந்த பஸ், அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய பயணிகள். தொடர்வன விரிவான செய்திகள். கொஸ்கொடவில் துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மோட்டார் சைக்கிள் ஒன்றினை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடைபெற்ற இடத்திலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொஸ்கொட அதிருவெல்ல பாலத்திற்கு அருகிலுள்ள ஆற்றில் மோட்டார் சைக்கிள் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கொஸ்கொட துவா மோதிர பகுதியில் நேற்று 5:15 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் வந்து 2 இனம் தெரியாத துப்பாக்கிதாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் FU வுட்லர் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர் ஆமை வளர்ப்பு மைய உரிமையாளரின் 23 வயதுடைய மகனான அருத் மெண்டிஸ் ஆவார். இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். தற்போது விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் இருந்திருந்தால் என்ன செய்திருப்பார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் இருக்கின்றார் இல்லை என்பதை வைத்துக் கொண்டு அர்த்தப்படுத்தலில் எந்த பிரயோசனமும் இல்லை. தற்போது விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் இருந்திருந்தால் என்ன செய்திருப்பார்? அதனை தமிழ் கட்சிகள் செய்யுங்கள். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் இருக்கின்றாரா இல்லை என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் இருந்திருந்தால் எதனைத்தான் செய்திருப்பார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இனிய பாரதியால் கடத்தி கொல்லப்பட்டோர் புதைக்கப்பட்டனர் என சந்தேகிக்கப்படும் தம்புலுவில் மயானத்தை தோண்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இனிய பாரதி தலைமையில் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டு 18 வயது மாணவன் பார்த்திபன், முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் ரவீந்திரநாத், ஊடகவியலாளர் பிரகித் எக்னலிகொட ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டு அம்பாறை திருக்கோவில் போலீஸ் பிரிவில் உள்ள தம்பிலுவில் இந்து மயானத்தில் புதைக்கப்பட்டிருப்பதாக சந்தேகிக்கப்படுகின்றது. குறித்த மயானத்தை நேற்று வியாழக்கிழமை அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்ற முன்னிலையில் இடம்பெற்றுள்ளது.
TMVP கட்சியைச் சேர்ந்த கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஒருங்கிணைப்பாளருமான இனிய பாரதி என அழைக்கப்படும் புஷ்பகுமார் மற்றும் அவரது சகாவான சசீந்திரன் தவசீலன் ஆகியோர் கடந்த 28ஆம் தேதி கைது செய்யப்பட்டனர். திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் படுகொலை தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இதில் கைது செய்த இனிய பாரதியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் வெலிகந்தை தீவிச்சேனை வதி முகாமிலிருந்து செயற்பட்டு வந்தவரும் இனிய பாரதியின் சகாவான அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த சபாபதி என்பவரும் கைது செய்யப்பட்டார். இதேவேளை இனிய பாரதியின் கைதுகளை தொடர்ந்து அவரது முன்னாள் சாரதி செந்தூரன், அவரது சகாவான சந்திவெளியைச் சேர்ந்த சசீந்திரன் தவசீலன் மற்றும் சகாவான திருக்கோவில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த தொப்பி மனாப் என்று அழைக்கப்படும் விக்னேஸ்வரன் மற்றும் சபாபதி ஆகிய இனிய பாரதியின் சகாக்கள் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் கடந்த 2009ஆம் ஆண்டு ஜூலையில் திருக்கோவில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த 18 வயதுடைய மாணவன் பார்த்தீபன் 2006 டிசம்பர் 15ஆம் தேதி கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி வந்து கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் எஸ். ரவீந்திரநாத் 2010 ஜனவரி 26ஆம் தேதி ஊடகவியலாளர் பிரதீக் எக்னொலிகொட ஆகியோர் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு தம்பலிவில் இந்து மயானத்தில் புதைக்கப்பட்டனர் என்று விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து CIDயினர் கைது செய்யப்பட்டவர்களை தம்பலிவில் இந்து மயானத்திற்கு கடந்த 2 தினங்களாக அழைத்துச் சென்று புதைக்கப்பட்ட இடியங்களை அடையாளப்படுத்தியுள்ளனர். இதற்கமைய அங்கு மயானத்தை தோண்டும் நடவடிக்கைகள் இடம்பெற்றன. இவ்வாறு JCB இயந்திரம் மூலம் அடையாளம் காணப்பட்ட பல இடங்கள் தோண்டப்பட்ட பின்னர் மாலை வரை குறித்த செயற்பாடுகள் நிறைவுக்கு கொண்டுவரப்பட்டது. தமிழர் தாயக பகுதிகளில் அரசியல் தலைமைகளின் தொடர் கைதுகள் என்பது தற்போது தீவிரப்படுத்தப்பட்டு வருகின்றது. இதில் அம்பாறை மற்றும் திருக்கோவில் போன்ற பிரதேசங்களில் தேடுதல் நடவடிக்கை என்பது மிகவும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு பிரிவினர் மற்றும் நீதிமன்ற அதிகாரிகள் என்பவர்களினால் இந்த தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் பிள்ளையான் மற்றும் இனிய பாரதியின் கைதுகளை தொடர்ந்து இடம்பெற்ற கைது நடவடிக்கைகளில் சேகரிக்கப்பட்ட வாக்குமூலங்கள் அடிப்படையில் இந்த தேடுதல் நடவடிக்கை இடம்பெறுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள மனித புதைக்குழிகளில் இருந்து புதிதாக 3 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. குறித்த எலும்பு தொகுதிகள் நேற்றைய தினம் அகழ்வின் போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 3 எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி அகழ்வு பணிகள் இரண்டாம் கட்டத்தின் 26வது நாள் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் நேற்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 3 எலும்புக்கூட்டு தொகுதியுடனுமாக 105 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் 118 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிரான யுத்தத்திலிருந்து நாட்டை விடுவித்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இன்றும் கூட தனது உயிருக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை கொண்ட நபராக மாறிவிட்டார் என srilanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். அவருக்கு மிகவும் கடுமையான பாதுகாப்பு வழங்கப்பட்டது என்றும், ஆனால் அந்த பாதுகாப்பை பறித்த JVP தற்போது மக்களின் வெறுப்புக்கு உள்ளாகியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த பயன்படுத்தியதை விட ஜனாதிபதி அதிக பாதுகாப்பை பயன்படுத்துகிறார் என்பது இப்போது தெளிவாக தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் அமைச்சர் லால்காந்த பாதுகாப்பு போதாது என்று கூடுதல் பாதுகாப்பு தேவை என்றும் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் மீண்டும் ஒருமுறை அதிவேக நெடுஞ்சாலை கட்டுமானத்தை சீனாவிடம் ஒப்படைக்க முடிவு செய்திருப்பதை கண்டோம். அந்த நேரத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினராக இருந்தவர்கள் சீனாவுடன் மீண்டும் வியாபாரம் செய்ய முடிவு செய்தது விதியின் முரண்பாடாகும். மஹிந்த இந்த நாட்டை அபிவிருத்தி செய்யும் போது அவர் சீனாவுடன் ஊழலில் ஈடுபடுவதாக தெரிவித்தார்கள். வாக்காளர்களை மகிழ்விக்கவும் தனக்கான வாக்குகளை பெறவும் மட்டுமே இவ்வாறான அறிக்கைகள் வெளியிடப்பட்டன. ஆனால் அதன் பின்னால் எந்த உண்மையும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் விமானி பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது F-35 போர் விமானம் விபத்துக்குள்ளானதாக அமெரிக்கா கடற்படை அறிவித்துள்ளது. அமெரிக்க நேரப்படி இன்று காலை சுமார் 6:30 மணியளவில் கலிபோர்னியாவின் பிரான்சிஸ்கோ நகரத்திலிருந்து 64 கிலோமீட்டர் தொலைவில் விமானம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. விமானம் விபத்துக்குள்ளாவதற்கு முன்பு விமானி பாராசூட்டின் உதவியுடன் வெளியே குதித்து தரையிறங்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் காயமடைந்த விமானி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பான வீடியோ தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. சம்பவ இடத்தில் பற்றி எரியும் தீயை அணைக்க வீரர்கள் சிரமப்பட்டு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். அமெரிக்க அதிபர் டிரம்பின் மிரட்டலுக்கு பிறகு உக்ரைனில் ரஷ்யா தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. தலைநகர் கீவின் பல பகுதிகளில் ஏவுகணை மற்றும் ட்ரோன்கள் மூலம் ரஷ்யா தாக்குதல் நடாத்தியுள்ளது. கீவ் மீது நேற்றிரவு முழுவதும் 350 ட்ரோன்கள் மற்றும் 8 குருஸ் ஏவுகணை மழை பொழிந்துள்ளது. இதில் 16 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 155 பேர் காயமடைந்தனர். இறந்தவர்களில் 6 வயது சிறுவனும் அவனது தாயும் உள்ளடங்குவர். காயமடைந்தவர்களில் 12 குழந்தைகளும் அடங்குவர் என கியோ மேயர் விட்டாலி தெரிவித்துள்ளார். இதற்கிடையே டொனஸ்கின் முக்கிய கிழக்கு பகுதியில் உள்ள மலைப்பாங்கான நகரமான சாசிவை கைப்பற்றியதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. ஆகஸ்ட் 8ஆம் தேதிக்குள் போர் நிறுத்தம் செய்யப்படாவிட்டால் ரஷ்யா மீது 100 வரி விதிப்போம் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புடினுக்கு இறுதி எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்து தலைநகர் லண்டனில் மாடி பஸ் ஒன்று சென்று கொண்டிருந்தது. போர்லண்ட் பகுதியில் உள்ள மருத்துவமனை அருகே சென்றபோது அந்த பஸ் திடீரென தீப்பிடித்தது. இதுகுறித்து தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பேரில் அவர்கள் அங்கு சென்று தண்ணீரை பாய்ச்சி அடித்தனர். முன்னதாக பஸ்ஸில் இருந்த பயணிகளை அவசரமாக அவர்கள் வெளியேற்றினர். இதனால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. மருத்துவமனை அருகே மாடி பஸ் திடீரென தீப்பிடித்து எரிந்தது அந்த பகுதியில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.